Hi friends, நம்ம புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம சேனல் நேம் என்னன்னா மிஸ்டர் சாண்டி ரியாலிட்டி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே அமுதமனும் தமிழ் மொழி அழியாது இருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய் அப்பனே.
பெரிய கட்டபொம்மன் சிவாஜி ராத்திரி குடிச்ச போறது இல்லாம மாரியத்தால் வந்து முருகனை கும்பிட்டுட்டு இருக்காரு. போனாரே அந்த பக்கம்.
ஃபஸ்ட்டு நம்ம சேனல் ஆரம்பிச்சிருக்கோங்கிறதே நமக்கு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம daily stories, daily life styles stories இந்த மாதிரிலாம் நிறைய ஷேர் பண்ண போகிறேன்னு நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வீடியோ முன்னாடி ஃபேஸு காட்டி பேசல, நம்ம கொஞ்சம் ஷை டைப்பு.
எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
என்ன பண்ணுறது, புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம், எல்லாமே பண்ணி தானே ஆகணும். நம்ம இருக்காங்க, இல்லாட்டி இல்லை, அவங்களுக்கு தான் பண்ண போகிறோம், பண்ணிடுவோம், பார்த்துக்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்டென்ட் போட போகிறோம்னு உங்களுக்கு தெரியும் இல்லை? Life styles, daily vlogs, challenges, அப்புறம் சின்ன சின்ன காமெடி ரியாக்ஷன்ஸு. ஸோ இந்த மாதிரி ஃபன்னான உங்களை
லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
பண்ணி உங்களை வியூவர்ஸ் வச்சுக்கணுமோ, ஸோ அதுக்கான எஃபர்ட்ஸ் போட நாங்கள் தயாராக இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. அதுவும் இல்லாமல் சொன்னாங்க, இந்த மாதிரி நீ Youtube இல் வீடியோ போட போகிற, அதனால புது ட்ரெஸ்ஸு, நல்ல ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு, கொஞ்சம் ரிச் அண்ட் லுக்காக பார்த்து போடுறா அப்படின்னாங்க. பொண்ணோட கீழே எறும்பு கடிக்குது, கொஞ்சம் ரிச் அண்ட் லுக்காக பார்த்து போடுறோம் நாங்கள். ஏன்னா நம்மளே 5-10க்கு ஒன்றும் இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட நம்ம எப்படி இருக்கோங்கிறத நம்ம காட்டிக்கணும்ல. ஸோ அதனால தான் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை போட்டு வீடியோ போட்டாலும் நம்ம சப்ஸ்கிரைப் பார்ப்பாங்கடா அப்படிலாம் இல்லைடா அப்படின்னு. இல்லை மச்சான், நீ ஒரு இன்டர்வியூ போகிறதும் நீ வீடியோ போடுறதும் ஒன்றுடா அப்படின்னா. எப்படா சொல்கிறேன்னு கேட்டதுக்கு, இன்டர்வியூ போய் நீ அங்கே செலக்ட் ஃபார்முலா போயிட்டு செலக்ட் ஆகுறதும், நீ ஃபார்முலா அன்ஃபார்முலா போனால் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபரும் நீ நல்ல கண்டென்ட் கொடுத்தனா உன்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வர வைப்பாங்க. கண்டென்ட் நல்லா இல்லைன்னா உன்னை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்கண்ணா. மச்சான், நம்ம சப்ஸ்கிரைப்லாம் அப்படி பண்ண மாட்டாங்கடா, அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்கடா, தங்க மனசு உள்ளவங்கடா அப்படிலாம் சொல்லி புகழ்ந்து வச்சிருக்கேன். இதுக்காகவே நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க, சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அது இல்லாமல் உங்களை நம்பி சேனல் ஆரம்பிச்சிட்டேன். கண்டென்ட் எப்படி இருக்குன்னு தெரில, ஓகே, எடிட் எப்படி இருக்குன்னு தெரில, எல்லாமே நான் புதுசாக கற்றுக்கிட்டு தான் உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ண போகிறேன். ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு என்ன ஏதாவது மிஸ்டேக்னா உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. அதை நான் திருத்திட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ சூப்பராக போட ட்ரை பண்ணுறேன். அது இல்லாமல் நம்மக்கிட்ட இந்த மைக்கு ஸ்டாண்டு எதுவுமே இல்லை, மொட்டை மாடியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். இதுதான் நம்மளோட விளாக் பண்ணுறமான இடமா இருக்க போகுதா என்னன்னு நமக்கு தெரில. ஓகே, நிறைய பேர் மொட்டை மாடியில் பண்ணலாம் ரீச் ஆகிருக்காங்க. நம்மளும் மொட்டை மாடியில் உட்காந்து தான் பேசுகிறோம். ரீச் ஆகுமா தெரில, அதுவும் உங்கள் கையில் தான் இருக்குது. பார்ப்போம். என்ன கண்டென்ட் போட போகிறேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டேன். சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். சேனல் நேம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்ட்ரோஸ்லாம் ஓகேவான்னு சொல்லுங்கள். எடிட்லாம் ஓகேவா? தமிழ்லாம் இப்படி பண்ணால் நல்லா இருக்குமா? ஏதாவது சஜஷன் உங்ககிட்ட வந்து எதிர்பார்க்குறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு உங்கள் சஜஷன் சொல்லிட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கப்பும் முக்கியம் திகிலு மாதிரி சப்ஸ்கிரைப் முக்கியம் திகிலு. அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.